ஓம் தூம் துர்காயை நமஹ. Shree Vasthu seven eight six சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, நல்லா இருக்கணும். நானும் அந்த தாயை ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புது வருஷ பருப்பு. சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி புது வருஷ பருப்பு இல்லைங்களா? அன்னைக்கு இந்த வருஷம் பூரா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன தந்திரம் பண்ணுங்க, போதும். நான் சொல்கிற இந்த பொருளை பூஜையில் வைங்க, அவ்வளோதாங்க. பெரிய இது விஷயம் ஒன்றும் இல்லைங்க. நான் numerology, gemstone, vastu consultant, astrology Usha Rani பேசுகிறேங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் பூஜைக்கு பண்ணுற பூவெல்லாம் வாங்கிட்டு வருவீங்க இல்லையா? அந்த பூ வந்து சில வெளியானவங்க, வீட்டுக்கு வெளியானவங்களும் விற்பாங்க, சில குடிக்கிறவங்களும் விற்பாங்க. ஸோ நம்ம ஒன்றும் வேறு வழி இல்லை, அங்கேருந்து நம்ம பூ வாங்கி தான் ஆகணும், வாங்கிட்டு வந்து தான் ஆகணும் பூஜைக்கு வேண்டியது. ஸோ அந்த தோஷங்கள்லாம் நமக்கு, நம்ம வந்து சுத்தபத்தமாக வீடெல்லாம் பண்ணியிருப்போம், அதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து உப்பு மஞ்சளும் கலந்த தண்ணியை வந்து அந்த பூவெல்லாம் தெளித்து மாவெல்லாம் இருந்தால் அதை கழுவி யூஸ் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு துணி வாங்கிட்டு வருவீங்க இல்லையா, புது துணி. அந்த துணியை நம்மளே பார்த்துருப்போம், மால்கீழெல்லாம் பத்து பதினஞ்சு அப்படி எடுத்து எடுத்து போட்டு பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு போட்டு பார்த்துட்டு வேணான்ட்டு வச்சுட்டு போவாங்க. நிறைய பேர் அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ட்ரெஸ்ஸை கூட நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கலாம், சாரியோ இல்லவோ. ஸோ அவங்களுக்கு என்ன தோஷங்கள் இருக்கோ அது நமக்கும் வராமல் இருக்கிறதுக்காக அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் மஞ்சள் தடவி அதுக்கப்புறம் பூஜைக்கு வச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம பழைய காலத்தில் பெரியவங்க என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, புது துணி வாங்கினா அதை அப்படியே போட மாட்டாங்கங்க. அதை வந்து தண்ணியில் நனைச்சி காய போட்டு அதுக்கப்புறம் தான் போட்டுக்குவாங்க. நீங்கள் வந்து புது துணி வாங்கிட்டு வந்தது அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது அதை வெயிலில் போடுங்க. போட்டு அதில் இருக்கிற தோஷம்லாம் அந்த வெயில் அந்த சூரியனுடைய இதில் போட்டதுமே அது அதெல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் மஞ்சள் வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த புது துணியை போடுறது நல்லதுங்க. இது அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, எப்போதுமே இதை ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இப்போ உங்கள்கிட்ட என்ன தங்க நகை சின்னதாக இருந்தாலும் சரிங்க, பெருசு எது இருக்கோ அந்த நகையையும் கழுவி சுத்தம் பண்ணி அதை ஒரு கப்பு பாலில் கொஞ்சோண்டு போட்டு அதில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு அதையும் பூஜைக்கு வைங்க. இந்த வருஷம் பூர்த்தா நீங்கள் நிறைய நகைங்க வாங்கணும், இந்த இருக்கிற நகை என்கிட்ட இன்னும் மேலே மேலே அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பூஜை பண்ணுங்கள், பூஜைக்கு வச்சு. அதுக்கப்புறமா முக்கியமாக ஒன்று, தினமும் எல்லாரும் கஷ்டப்படுறது எதுக்கு சொல்லுங்கள்? எல்லாருமே உழைக்கிறோம், தினமும் எல்லாரும் ஓடுறோம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்படுறோம். அதெல்லாம் எதுக்கு சொல்லுங்கள்? இது பணம். அந்த பணம் இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. பணம் இல்லைன்னா எதையும் வாங்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், சாப்பாடு ஆகட்டும், எந்த ஒரு பொருளும் நம்மளால் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பணத்துக்கு, அந்த மகாலட்சுமிக்கு நம்ம வந்து மரியாதை கொடுத்து அதை பூஜை பண்ணோம்னா நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக நம்மளை விட்டு போகாமல் இன்னும் மேலும் மேலும் சந்தோஷமாக அந்த பணம் நம்மக்கிட்ட தங்குங்க. குறைவில்லாத பணம் செல்வம் தங்குங்க. அது எல்லாத்துக்கும் மேலே முக்கியமான ஒன்று என்ன தெரியுங்களா? ஜாதகம். உங்களுடைய ஜாதகம். அந்த ஜாதகத்தில் தாங்க நவ கிரகங்களும் இருக்குது. நான் உங்களுடைய நல்லது கெட்டது, நோய் வாய்ப்படுறது, பணம், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகள் எல்லாவற்றையும் நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்தது வரைக்கும் சொல்கிறது அந்த ஜாதகம் தாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், பழைய காலத்தில் ராஜர் காலத்துலலாம் குழந்தைங்க பிறந்த உடனே அவங்க எடுத்துகிட்டு போய் ஒரு முக்கியமாக அவங்க ஜோசியர்னு இருப்பாங்க, குடும்ப ஜோசியர்னு. அவங்கக்கிட்ட போய் பார்த்து அந்த குழந்தை எப்படி இருக்கும், என்னமா இருக்கும் எல்லாத்தையும் பார்த்து அந்த குழந்தையுடைய இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதன்படி பரிகாரம் பண்ணணுமா, என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜாதகத்துக்கு உங்களுடைய எல்லா வெற்றிக்கும் காரணமாக இருக்கும். அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் மரியாதை கொடுத்து பூஜை பண்ணிங்கன்னா அன்னைக்கு அந்த யுகாதி பண்டிகை அன்னைக்கு அந்த ஜாதகத்தையும் நீங்கள் வச்சு உப்பு ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கி அதுவும் கூட வச்சு பூஜை பண்ணி அதில் இருக்கிற நல்லது ம நல்லது அதிகரித்து அதில் இருக்கிற கெடுதல்கள் கடுமையாகி என்னை நல்ல இதுக்கு கொண்டு செல்லுன்னு நல்ல சாமிக்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த சித்திர வருஷ பிறப்பு, இந்த புது வருஷ பிறப்பு உங்கள் வீட்டில் இருக்க எல்லா கஷ்டங்களும் போய் நோய் நொடி எதுவும் இல்லாமல் மேலும் மேலும் உங்களுடைய பணம் தனம் எல்லாம் வளர்ந்து நீங்கள் எல்லாரும் அவங்க குடும்பத்தோட ஆரோக்கியமாக சந்தோஷமாக நீண்ட நாள் நீடோடி வாழணும். பண லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைஞ்சி வழியட்டும் அப்படின்ட்டு நானும் என்னுடைய தாயை வேண்டிக்கிறேன். இந்த ஸ்ரீவாஸ்து சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புது புது விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். Thank you all. Good luck.